வணக்கம் சொந்தங்களே, இந்த வீடியோவில் வழக்கத்தில் இருக்கக்கூடிய 10 முத்தான பழமொழிகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே பழமொழிகளை பற்றிய பொன்மொழிகள் 10 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோடைய லிங்கை நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன். மேலும் என்னுடைய எல்லா வீடியோக்களையும் பார்க்குறதுக்கு மறக்காமல் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Let's go.
1, you cannot eat your cake and have it. அதாவது கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை, எல்லாம் நமக்கே வேணும் அப்படின்னு நினைக்கிறது. 2, east or west home is best. அதாவது எலி வலையானாலும் தனி வலை வேண்டும். இதை நம்ம வழக்கத்தில் பயன்படுத்துகிறத நம்ம பார்த்துருக்கோம். அடுத்ததாக 3, roll Peter to pay Paul. கடை தேங்காயை எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைக்காதே. அதாவது நம்மளோடத பத்திரமா வச்சுக்கிட்டு அடுத்தவங்களோடதை எடுத்து கொடுக்கறது. 4, never look a gift horse in the mouth. தானமாக கொடுத்த மாட்டை பல்லை பிடித்து பார்க்காதே. இதுவும் வழக்கத்தில் நம்ம பார்த்துருக்கோம். 5, God waits long but strike at last. அரசு அன்றே கொல்லும், தெய்வம் நின்று கொல்லும். இதையும் நம்ம வழக்கத்தில் பேசுகிறத பார்த்துருக்கோம். 6, நோ ரெயின்ஸ் நோ கெயின்ஸ். மாரி அல்லாது காரியமில்லை. மழை பெய்யாமல் எந்த காரியமும் இல்லை. இதையும் நம்ம கிராமங்களில் சொல்கிறத பார்த்துருக்கோம். 7, மிஸ்ஃபார்ச்சூன் கம்ஸ் நெவர் சிங்கிள். பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும். அதாவது தொடர்ந்து கஷ்டம் வரும்போது நம்ம இதை சொல்லுவோம். 8, மேன் ப்ரப்போசஸ் காட் டிஸ்போசஸ். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். நம்ம இப்படி செய்யலாம் நினைப்போம், ஆனால் நடக்கிறது வேறையாக இருக்கும். அப்போ நம்ம இதை சொல்லுவோம். 9, learn to walk before you run. நீ ஓடுவதற்கு முன் நடக்க பழகிக்கொள். உதாரணமாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோன்னா முதல்ல அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் இதை சொல்லுவாங்க. 10, as is the king so are the subjects. அரசன் எவ்வழி மக்கள் அவ்வழி. அதாவது ஒரு நாட்டினுடைய அரசன் எப்படி இருக்கானோ அதை பார்த்து தான் மக்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முத்தான 10 பழமொழிகளை பொறுமையாக கேட்ட சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி. என்னுடைய எல்லா வீடியோஸையும் பார்க்குறதுக்கு மறக்காமல் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நன்றி.